நமஸ்தே அம்மா பகவான் சரணம். என் பெயர் சுதாமணி. நான் பெங்களூரையே சேர்ந்த கர்நாடகாவில் வசிக்கிறேன். இந்த தர்மாவிற்கு வருவதற்கு முன்பு நான் எப்போதும் ஆன்மீகத்தின் மீது ஈர்க்கப்பட்டிருந்தேன். நான் வேதாத்ரி மகரிஷியிடமிருந்தும் சிவயோக குரு அவதூத் பாபா சிவானந்திடமிருந்தும் குண்டலினி தியானத்தில் கலந்து கொண்டேன். அந்த காலங்களில் எனக்குள் சக்தி வாய்ந்த ஆற்றல் இயக்கங்களை நிச்சயமாக உணர முடிந்தது. ஆனால் இந்த அனுபவங்கள் இருந்தாலும் உண்மையான உள் மாற்றம் ஏற்படவில்லை. ஆழமாக உள்ளுக்குள் நான் இன்னும் அதே நபராகவே இருந்தேன். கீழ்கண்ட இவற்றுடன் போராடுகிறேன். நிறைவேறாத எதிர்பார்ப்புகள் மீதான விரக்தி, மற்றவர்களுடன் ஒப்பிடுதல், மற்றவர்கள் வெற்றி பெற்றபோது பொறாமை, மக்கள் மற்றும் சூழ்நிலைகள் மீதான விமர்சனம். ஆன்மீக நடைமுறைகள் இருந்தபோதிலும் இந்த உணர்ச்சி வடிவங்கள் அப்படியே இருந்தன. நான் இன்னும் உள் துன்பத்தின் அதே வலையில் சிக்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் அம்மா பகவானின் தர்மத்திற்கு வந்த பிறகு எனது உண்மையான மாற்றம் தொடங்கியது. குறிப்பாக ஸ்ரீ அம்மா பகவானிடமிருந்து தீட்சை பெற்ற பிறகு மெதுவாக உள்ளே ஏதோ ஒன்று மாறத் தொடங்கியது. உள் சத்தத்திலிருந்து விடுதலை. முன்னதாக என் மனம் இடைவிடாத எண்ணங்கள், சந்தேகங்கள், தீர்ப்புகள் மற்றும் கவலைகளால் நிரம்பியிருந்தது. இப்போது உள்ளுக்குள் ஒரு ஆழமான அமைதி நிலவுகிறது. எண்ணங்கள் வந்து போனாலும் கூட அவை முன்பு போல என்னை தொந்தரவு செய்வதில்லை. உணர்ச்சி எதிர்வினைகளிலிருந்து விடுதலை. கோபம், பொறாமை, பயம் போன்ற உணர்ச்சிகள் என்னை ஆளத் தொடங்கின. இப்போது அவை வருகின்றன, ஆனால் நான் அவற்றை கவனிக்கிறேன். அவை நீண்ட காலம் நீடிக்கவோ அல்லது என் செயல்களை கட்டுப்படுத்தவோ இல்லை. நான் எனும் அகங்காரம், அந்த சண்டைகளிலிருந்து விடுதலை. என்னை நிரூபிக்கவோ அல்லது மற்றவர்களுடன் ஒப்பிடவோ எனக்கு அவசியமில்லை. வாழ்க்கையிலும் நான் யார் என்பதிலும் நான் நிம்மதியாக இருப்பது போல் ஒரு அமைதியான மனநிறைவு இருக்கிறது. ஆசைகளிலிருந்து விடுதலை. முன்பு வெற்றி, ஒப்புதல், பணம், உறவுகளுக்காக ஆசைகளை தொடர்ந்து துரத்திக் கொண்டிருந்தேன். இப்போது அந்த உலக ஆசைகள் குறைந்துவிட்டன. இருப்பதில் அதிக மகிழ்ச்சி இருக்கிறது. தெய்வீகத்துடன் ஒற்றுமை. நான் கண்களை மூடிக்கொண்டு என் சஹஸ்ரஹாரத்தில் ஓய்வெடுக்கும் போது உயர்ந்த ஒன்றோடு இணைந்திருப்பதாக உணர்கிறேன். அதை கடவுள், பிரபஞ்சம், ஒளி அல்லது உணர்வு என்று அழைக்கலாம். பிரிவு இல்லை. ஒற்றுமை மற்றும் ஆழமான உள் அமைதி மட்டுமே உள்ளது. இந்த புனித முக்தி நிலைகளை எனக்கு அருளியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தெய்வீக கமல பொற்பாதங்களில் நான் என்றென்றும் சரணடைந்துள்ளேன்.